பைக்கில் மெதுவா போங்க, பைக்கில் மெதுவா போங்கன்னு எதுக்கு நாங்க சொல்லுதோன்னு கொஞ்சமாவது காது கொடுத்து கேளுங்க. பைக்கில் போனா மெதுவா போங்க, ஹெல்மெட் போட்டு போங்கன்னும். இன்னைக்கு ராகுல், அன்னைக்கு உதயா. ஆமா, அந்த சோடியா வீடியோ போயிட்டு இருந்தா அந்த உதயா பைக் ஆக்சிடென்ட்ல தான் செத்து போயிட்டாரு. இன்னைக்கு ராகுலும் செத்து போயிட்டான். இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு பார்த்தா டிடிஎஃப் வாசன் தான். நான் அடிச்சு சொல்லுவேன். ஆமா, அவன் இவ்வளவு பைக்லயும் வேகமா ஓட்டி தான் இப்ப இன்னும் நான் நாடு கெட்டுக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் அவன் வீடியோ உள்ள ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஆமா, அவனை பிடிச்சு உள்ள போடுங்க, அப்பதான் இது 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 சரி வரும். ஆமா, சொல்லிவிட்டேன். இன்னும் அவன் வீடியோ அதுக்குள்ள ஓடிட்டு இருக்கான். அவனை பிடிச்சி வச்சு அந்த வீடியோ முதல்ல டெலிட் பண்ண சொல்லுங்க. இன்னைக்கு அந்த ராகுல் பையன் என்கிட்ட அவ்வளவு அன்பா பேசிக்கிட்டு இருந்த பையன் இன்னைக்கு செத்து போயிட்டான் பைக்கில் போய். எனக்கு தெரிஞ்ச அவன் ஹெல்மெட் போடாம போனானா எப்படி போனான்னு தெரியல. இவனை பார்த்து தான் கெட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாமே, இந்த டிடி வாசனை பார்த்து தான். ஆமா, தயவு செய்து நான் சொல்லி அவனை பிடிச்சி போதான் அவன் வீ- இதுல ஐடியில ஓடுற வீடியோ இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அவ்வளவு வீடியோ பிடிச்சி டெலிட் பண்ண சொல்லுங்க. அன்னைக்கு ஒரு உயிர் உதயா, இன்னைக்கு ராகுல், இன்னும் அடுத்து யாரோ என்னத்த சொல்ல தெரியல.